பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகில் நாம் எதிர்கொள்ளும் சவால்கள் பல. சில நேரங்களில் மனதளவில் சோர்வடைந்து நம் திறமைகள் மீது சந்தேகம் கொள்கின்றோம். ஆனால் ஓர் உண்மையான முஸ்லீமாகிய நமக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கும் மிக பெரும் கொடை அசைக்க முடியாத தன்னம்பிக்கை. இது வெறுமனே ஒரு மனநிலை அல்ல, மாறாக குர்ஆன் மற்றும் ஹதீஸின் ஒளியில் நமக்கு கற்றுத்தரப்பட்ட ஒரு வாழ்வியல் தத்துவம். அல்லாஹுவின் மீது முழு நம்பிக்கை நம் தன்னம்பிக்கையின் ஆணிவேர். அல்லாஹுவின் மீதான தவக்குல், நாம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் இறுதி வெற்றி அல்லாஹுவின் நாட்டப்படியே அமையும் என்று உறுதியான விசுவாசம் இது. நீங்கள் அல்லாஹுவை சரியாக சார்ந்திருப்பீர்களேயானால் பறவைகளுக்கு உணவளிப்பது போன்று உங்களுக்கும் அவன் உணவளிப்பான். அவை காலையில் பசியுடன் சென்று மாலையில் வயிறார திரும்புகின்றன. ஆதாரம் திர்மிதி. இந்த பொன்மொழி நாம் நம் கடமைகளை செய்துவிட்டு மீதியை அல்லாஹுவின் வசம் ஒப்படைக்கும் போது அவன் நம் தேவைகளை நிச்சயம் நிறைவேற்றுவான் என்ற நம்பிக்கையை ஊட்டுகின்றது. இந்த நம்பிக்கை இருக்கும் போது தோல்விகள் நம்மை நிலைகுலையச் செய்யாது, மாறாக அவை கற்றலுக்கான படிகளாக மாறும். உங்கள் தனித்துவத்தை உணருங்கள். அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனையும் தனித்துவமான திறமைகளுடனும் ஆற்றலுடனும் படைத்துள்ளான். நிச்சயமாக மனிதனை மிக அழகான வடிவமைப்பில் படைத்தோம். திருக்குர்ஆன் 95வது அத்தியாயம் 4வது வசனம். இந்த வசனம் நம் அனைவரும் அல்லாஹுவின் படைப்பில் தனிச்சிறப்பு மிக்கவர்கள் என்பதை உணர்த்துகின்றது. அடுத்தவர்களுடன் நம்மை ஒப்பிட்டு தாழ்வு மனப்பான்மை கொள்வது இஸ்லாமிய போதனைக்கு முரணானது. உங்கள் பலம் என்ன, உங்கள் பலவீனம் என்ன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பலத்தை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் பலவீனங்களை மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். நீங்கள் யார் என்பதை அல்லாஹுவே தேர்ந்தெடுத்துள்ளான் என்பதை உணரும் போது உங்கள் தனித்துவம் மீது உங்களுக்கு நம்பிக்கை பிறக்கும். அறிவை தேடுங்கள், செயற்படுத்துங்கள். தன் நம்பிக்கை என்பது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, அது செயலுக்கான தூண்டுதலும் கூட. இஸ்லாம் அறிவை தேடுவதை வலியுறுத்துகிறது. அறிவை தேடுவது ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் கடமையாகும். ஆதாரம் இப்னு மாஜா. நீங்கள் எந்த துறையில் இருக்கின்றீர்களோ அதில் உங்கள் அறிவை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். அது உங்கள் திறமையை மெருகேற்றும், புதிய வாய்ப்புகளை திறந்துவிடும். மேலும் வெறுமனே கனவு காண்பது போதாது, செயல்பட வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் எந்த ஒரு சமுதாயத்தினரின் நிலையையும் அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ளாதவரை மாற்றுவதில்லை.
திருக்குர்ஆன் 13வது அத்தியாயம் 11வது வசனம். உங்கள் இலக்குகளை அடைய விடாமுயற்சியுடன் செயற்படுங்கள். ஒவ்வொரு முயற்சியும் ஒரு படி மேலேறுவதற்கு சமம். தோல்விகளை கண்டு அஞ்சாதீர்கள். வாழ்க்கையில் தோல்விகள் வரலாம், ஆனால் அவை முடிவல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சோதனைகளை எதிர்கொண்டார்கள். ஆனால் ஒருபோதும் நம்பிக்கை இழந்ததில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் போன்ற நபிமார்களின் வரலாறுகள் நமக்கு பொறுமையையும் விடாமுயற்சியையும் கற்றுத்தருகின்றன. ஒரு தோல்வி என்பது நீங்கள் அடுத்த முறை எப்படி சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு பாடம். தவறு செய்வது மனித இயல்பு. அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு தேடி புதிய உத்வேகத்துடன் தொடங்குங்கள். உங்கள் முயற்சிகளுக்கு அல்லாஹ் நிச்சயமாக கூலி வழங்குவான், இன்ஷா அல்லாஹ். பிரார்த்தனையும் இறை தியானமும் தன் நம்பிக்கையை வளர்ப்பதில் துஆவும் திக்ரும் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. நீங்கள் தனிமையில் உணரும் போது, பலவீனமாக உணரும் போது உங்கள் அனைத்து கவலைகளையும் அல்லாஹ்விடம் கூறுங்கள். துஆ என்பது ஓர் அடியானுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலான நேரடி தொடர்பு. இது உங்கள் இதயத்திற்கு அமைதியையும் உங்கள் ஆன்மாவிற்கு பலத்தையும் அளிக்கும். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவின் நினைவால் தான் இதயங்கள் அமைதி அடைகின்றன. திருக்குர்ஆன் 13வது அத்தியாயம் 28வது வசனம். தினமும் அல்லாஹுவை நினைவு கூர்வது உங்கள் மனதை நேர்மறையாகவும் நம்பிக்கையாகவும் வைத்திருக்கும். மற்றவர்களுக்கு உதவுங்கள். தன் நம்பிக்கையை பெறுவதற்காக ஒரு சிறந்த வழி மற்றவர்களுக்கு உதவுவதாகும். அல்லாஹ் தன் அடியானுக்கு அவன் தன் சகோதரனுக்கு உதவியாக இருக்கும் வரை உதவியாக இருப்பான். ஆதாரம் முஸ்லிம். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவ முன்வரும் போது உங்கள் திறமைகள் மீது உங்களுக்கு மேலும் நம்பிக்கை பிறக்கும். இது சமூகத்தில் உங்கள் மதிப்பை உயர்த்துவதோடு ஒரு நிறைவான உணர்வையும் உங்களுக்கு அளிக்கும். தன்னம்பிக்கை என்பது மேலிருந்து வருவது அல்ல, அது நம் உள்ளே அல்லாஹ் பதித்துள்ள ஒரு சக்தி. அதை குர்ஆன் மற்றும் ஹதீஸின் ஒளியில் கண்டெடுத்து வளர்த்தெடுக்க வேண்டும். அல்லாஹுவின் மீது முழு நம்பிக்கை கொண்டு உங்கள் திறமைகளை அடையாளம் கண்டு விடாமுயற்சியுடன் செயற்பட்டு தோல்விகளை கண்டு அஞ்சாமல் துஆ செய்து மற்றவர்களுக்கு உதவுவதன் மூலம் நீங்கள் ஒரு அசைக்க முடியாத தன்னம்பிக்கை கொண்ட முஸ்லீமாக இந்த உலகில் வாழ்ந்து காட்ட முடியும், இன்ஷா அல்லாஹ். மீண்டும் இதே போல ஒரு தொகுப்புடன் சந்திக்கும் வரை நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.